لا إله إلا الله.
நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். உலகற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஔசானி ரப்பி பிதிஸ்இன், என்னுடைய இரட்சகன் எனக்கு ஒரு 9 உபதேசங்களை அல்லாஹ் தஆலா எனக்கு செய்தான். ஊசிக்கும் பிஹா, அந்த உபதேசங்களை உங்களுக்கு நான் செய்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அந்த உபதேசங்களை சொன்னார்கள். ஔசானி பில் இஹ்லாஸ் ஃபிஸ்ஸிர்ரி வல் அலானியத்தி, ரகசியத்திலும் பரகசியத்திலும் மன தூய்மையோடு செயல்பட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா எனக்கு உபதேசம் செய்தான். வல் அத்லி ஃபிர்ரிலா வல் கதபி, கோபமான நிலையிலும் சாந்தமான நிலையிலும் நீதமாக நடக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்தான். வல் கஸ்தி ஃபில் கினா வல் ஃபக்ர், செல்வ நிலையிலும் வறுமை நிலையிலும் நான் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்தான். வன் ஆஃபு அம்மன் தலமணி, எனக்கு யார் அநீதி செய்தார்களோ அக்கிரமம் செய்தார்களோ அவர்களை நான் மன்னித்து வாழ வேண்டும் என்றும் என் இறைவன் எனக்கு உபதேசம் செய்தான். ஒவ்வொரு எம்மன் ஹரமணி, எனக்கு யார் தடுத்தார்களோ அவர்களுக்கும் நான் கொடுத்து வாழ வேண்டும் என்றும் அல்லாஹ் தஆலா எனக்கு உபதேசம் செய்தான். அசிரமன் கதானி, என்னை யார் துண்டித்து வாழ்ந்தார்களோ அவர்களையும் நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்றும் அல்லாஹ் தஆலா எனக்கு சொன்னான். வா ஐயக்கூன சம்தி ஃபிக்ரன், என்னுடைய மௌனம் சிந்தனையாகவும், ஒனுத்துகி திக்ரன், என்னுடைய மொழித்தல் திக்கராகவும், ஒன் நதரி ஐபிரன், என்னுடைய பார்வை படிப்பினை மிக்கதாகவும் இருக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் தஆலா எனக்கு உபதேசம் செய்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரகசியத்திலும் பரகசியத்திலும் இஹ்லாஸோடு நான் செயல்பட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா எனக்கு சொன்னான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இஹ்லாஸ் இஹ்லாஸ் என்றால் என்ன? சாலிஹான மனிதர்களில் ஒருவர் சொன்னார், இஹ்லாஸ் என்பது மலக்குமார்கள் அதை எழுத மாட்டார்கள், ஷைத்தானும் அதை பாழாக்கிவிட முடியாது, வலா யக்லவு அலைஹில் இன்சான், மனிதர்களும் அதை கண்டுகொள்ள முடியாது. அதுதான் இஹ்லாஸ்.
இந்த இஹ்லாஸ் என்பது முகஸ்துதியை விட்டும் மிக தூரமானது. அப்படிப்பட்டதுதான் இஹ்லாஸ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னார்கள். இஹ்லாஸுக்கு ஒரு சமயம் ஒரு பொருளை ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். ஒரு நாள் அன்று பள்ளியில் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் உட்கார்ந்திருந்த போது ஒரு கிராமவாசி வந்தார். வந்தவர் அவசர அவசரமாக ஒது செய்தார், அவசர அவசரமாக தொழுதார். இந்த கோழி கொத்துவது போல என்று சொல்வார்களே, அது ஒன்று அவசர அவசரமாக தொழுதார். இதை ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கொண்டே இருந்தார்கள். தொழுது முடித்து அவர் வெளியே வந்தபோது ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஏனப்பா நீ என்ன தொழுதாயா? நீ தொழுகவா நீ தொழுதாயா? தொழவா செய்தாய்? நீ என்ன தொழுகை என்ன விளையாட்டா என்று சொல்லி அதட்டி, அது ஒழுங்காக அமைதியாக அந்த தொழு, ஒது செய்வதாக இருந்தாலும் சரி தொழுவதாக இருந்தாலும் சரி அமைதியாக தொழு, இப்படி அவசர அவசரமாக தொழக்கூடாது, எனவே நீ திரும்ப போய் தொழு என்று அதட்டினார்கள். கையில் ஒரு சவுக்கையும் வைத்திருந்தார்கள். இப்பொழுது அந்த கிராமவாசி அமைதியாக ஒது செய்தார், அமைதியாக போய் தொழுதான். தொழுது விட்டு வெளியே வந்தான். இப்பொழுது ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், ஏனப்பா முதலில் தொழுதாயே அந்த தொழுகைக்கும் இப்பொழுது நீ அமைதியாக தொழுதாயே இதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது? எது உண்மையிலேயே இஹ்லாஸ் நிறைந்தது, அல்லாவுக்காக என்று எது என்று ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள். அப்பொழுது கிராமவாசி சொன்னார், என்னை பொறுத்தவரை முதலில் அவசர அவசரமாக தொழுதேனே அதுதான் சரியான தொழுகை, அதுதான் அல்லாவுக்காக வேண்டியுள்ள தொழுகை. பின்னால் நான் அமைதியாக தொழுதேனே அது அல்லாவுக்காக வேண்டி தொழுத தொழுகை அல்ல, உங்களுடைய கையிலே உள்ள சாட்டைக்கு பயந்து தொழுத தொழுகை என்று அந்த கிராமவாசி பதில் சொன்னார். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒன்றுமே பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் ஒரு கட்டத்தில் இந்த இஹ்லாஸ் என்பதற்கு, மன தூய்மை என்பதற்கு, கலப்பற்ற தன்மை என்பதற்கு சரியான இலக்கணம் வகுத்து தந்தவர்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள்தான். ஒரு போரின் போது எதிரி அவர்கள் கீழே வீழ்த்தி விட்டார்கள். எதிரி கீழே விழுந்து விட்டான். அவனுடைய மார்பிலே ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் உட்கார்ந்து கொண்டார்கள். கையில் வாள் இருக்கிறது. அவனுடைய மார்பிலே உட்கார்ந்து கொண்டு அந்த வாளை கொண்டு ஓங்கி அவனுடைய தலையை சீவிவிட வேண்டும் என்று ஓங்கிய போது கீழே கிடந்த அந்த எதிரி காரி துப்பி விட்டான் இவர்களுடைய முகத்தில். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய முகத்திலே துப்பி விட்டான்.
துப்பிவிட்ட உடனே ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அவனை வெட்டுவதற்காக ஓங்கி அந்த வாளை அப்படியே கீழே போட்டு விட்டார்கள். அவன் மார்பிலே உட்கார்ந்தவர்கள் அப்படி எழுந்து வந்து விட்டார்கள். இது அந்த எதிரிக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தந்தது. நான் உங்களுடைய முகத்தில் காரி துப்பிய போது என்னை கண்டந்துண்டமாக வெட்ட வேண்டும் என்று ஒரு ஆத்திரம் அல்லவா உங்களுக்கு வர வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு வாளை கீழே தூக்கி எறிந்து விட்டு என் மார்பை விட்டும் நீங்கள் எழுந்து விட்டீர்களே, என்ன காரணம் என்று அவன் கேட்டான். அப்பொழுது ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், உன்னோடு நான் சண்டையிட்டது, உன்னை கீழே வீழ்த்தியது, உன் மார்பின் மீது நான் உட்கார்ந்தது, வாளை கொண்டு உன்னை வெட்ட எத்தனித்தது, இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்காக நான் செய்தேன். எப்பொழுது என்னுடைய முகத்தில் காரி நீ துப்பி விட்டாயோ அதற்கு பிறகு எனக்கு கோபம் ஏற்பட்டு அதற்கு பிறகு நான் உன்னை வெட்டினால் அது அல்லாஹ்வுக்காக வெட்டியதாக ஆகாது. எனவே தான் நான் எழுந்து விட்டேன் என்று ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்று அவருடைய வரலாற்றில் சொல்லப்படுகிறது. எனவே மன தூய்மையோடு செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்குத்தான் இஹ்லாஸ் என்று சொல்லப்படும். அந்த இஹ்லாஸோடு மனிதன் செயல்படுகிற போது அந்த இஹ்லாஸை மலக்குமார்களும் தெரிந்து கொள்ள மாட்டார்கள், ஏன் ஷைத்தான்களும் தெரிந்து கொள்ள மாட்டார்கள், எந்த மனிதனும் தெரிந்து கொள்ள முடியாது. அல்லாவுக்கும் அடியானுக்கும் மத்தியில் உள்ள ரகசியம்தான் இஹ்லாஸ் என்பது. எனவே அப்படிப்பட்ட ஒரு இஹ்லாஸாக உங்களுடைய எல்லா செயல்பாடுகளிலும், அது ரகசியமாக இருந்தாலும் சரி பரகசியமாக இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் இந்த இஹ்லாஸ் மன தூய்மை இருக்க வேண்டும் என்பதை என் இறைவன் எனக்கு உபதேசம் செய்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வ அஃபனா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ذُنُوبَنَا வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியி துன்யா وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب.